லயன் காஷ்மீர் ஹனி அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி அசல் தேன் அசல் தேன் தட்ட சீட முறுக்கு ரிப்பன் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதயம் மந்த்ரா மூன்று மாதங்களுக்கு முன் தாவைக்கவிலிருந்து வெளியேறி திமுகவில் சேர்ந்தார் இன்ஸ்டா பிரபலம் வைஷ்ணவி இவர் நேரடியாக துணை முதல்வர் உதயநிதி முன்னிலையில் சேர்ந்தது அக்கட்சியினரிடையே சர்ச்சையை கிளப்பியது இந்த சூழலில் கோவை கமிஷனர் ஆபீஸில் தாவைக்க தலைவர் விஜய் மீதும் தாவைக்க தொண்டர்கள் மீதும் வைஷ்ணவி இன்று புகார் அளித்தார் தாவைக்கவிலிருந்து வெளியேறியது முதல் என்னை பற்றி தாவைக்கவினர் சமூக வலைதளங்களில் ஆபாசமாகவும் அவதூறாகவும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள் இது சம்பந்தமாக தாவேக்க தலைவர் விஜய் கண்டன அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை விஜய் மீதும் தாவேக்க தொண்டர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் கூறியுள்ளார் நான் கடந்த மூணு மாத காலத்துக்கு முன்பா வெளியேறி வெளியேறியிருந்தேன் தாவைக்காலருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தாவேகா தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க ஆபாசமாக சித்தரிக்கிறது மார்ஃப் பண்ணுறது தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது இந்த மாதிரியான ஒரு செயல்தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது நான் வெளியேறின காலம் தொட்டேன் நானும் வந்துட்டு தாவேகா தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமாக அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அதனால் தவேகா தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில் இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கறதே இப்போ தான் அதிகமாகிட்டுருக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்கள பற்றி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும் பெரியார் அவர்கள் அன்றே சொன்னார் கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தாவைக்கா தொண்டர்கள் ஆகட்டும் தாவைக்கா தலைவரும் வலியுறுத்துகிறாரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து எப்படிங்க லாஜிக் இல்லாமல் இருக்கும் யாரெல்லாம் இருக்கும்போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டிகள் வயலாகவும் அவர் நிறைய இடங்களில் தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரை தாவை சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாரு அண்ட் நான் அவர் இருந்து வெளியேறின காலம் தொட்டி நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலாக நாங்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனால் அது இங்கே நடக்கிறதில்ல அப்படிங்கறதான் உண்மை ஸோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறார் அப்படிங்கிற வேங்களோட கேக்குறேன் विलंबறதுக்காக நிச்சயமா இல்ல எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் सीकर அப்படிங்கிறது இல்ல இல்லையா எதிர்கட்சிக்காரங்களில் நியாயமான விமர்சனங்கள் நாகரீகமான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஃபைன் தான் நாங்களும் வந்துட்டு கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம் ஸோ நாங்கள் எடுத்து வைக்கும்போது அதுக்கு பதில் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நாகரீகம் அல்லாத ஒரு கருத்துக்களை வெளியிடுறது அப்படிங்கிறது தவறான விஷயம் தானே அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரீகத்தை பின்பற்றின ஒரு விவாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கருத்து